ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய வசனத்தில் சொல்லுகிறான், சூரா ஆல இம்ரானிலே சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபூன உஜூரக்கும் யௌமல் கியாமா ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸா. நபியே, அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், நபியே அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், மரணத்தை மறந்து வாழக்கூடிய, ஒரு நாள் அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்பதை மறந்து வாழக்கூடிய அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், தனிமையில் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், தனிமையில் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், தனிமையில் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற உபதேசத்தை நீங்கள் சொல்லுங்கள். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். உலகத்திலே படைக்கப்பட்ட அத்தனை ஆத்மாக்களும் ஒரு நாள் அந்த இறைவனை சந்தித்தே தீர வேண்டும், ஒரு நாள் அந்த தனிமையை சந்தித்தே ஆக வேண்டும், ஒரு நாள் அந்த மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்ற உபதேசத்தை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, யோசித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நியதியாக இருக்கிறது. அன்பர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு மரணத்தை வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே.